வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்குறோன்னா கேழ்வரகு கொலா புட்டு. அதுக்கு வந்து கேழ்வரகு மாவு ஒரு கப்பு எடுத்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக உப்பு போட்டு அந்த தண்ணியை வந்து கேழ்வரகு மாவில் தெளித்து கொஞ்சம் கொஞ்சமாக புட்டு பதத்துக்கு நல்லா இப்படி பிசைஞ்சிக்கிங்க. இப்படி கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கணும். புட்டு மாவு எடுத்து இப்படி பிடிச்சோம்னா கொழுக்கட்டை மாதிரி வரணும். அதை அப்படியே உதுத்தோம்னா நல்லா உதிரணும். இந்த பதத்துக்கு நம்ம மாவை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு மூடி தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். தேவையான அளவு நாட்டு சக்கரை எடுத்து வச்சுருக்கேன். கொலா புட்டு செய்கிற பாத்திரத்தில் இந்த விளிம்பு வரைக்கும் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அதில் அந்த இது மாதிரி ஒரு குழாய் கொடுத்துருப்பாங்க. மாவு கீழே விழாமல் இருக்கிறதுக்கு ஒரு பிளேட்டு கொடுத்துருக்காங்க. அதை இதில் போட்டுக்கணும். இதில் வந்து அந்த அச்சை போட்டுட்டு கொஞ்சமாக நம்ம வந்து தேங்காய் பூ போட்டுக்கணும். ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் பூ போட்டுட்டு அதில் வந்து இந்த புட்டு மாவு கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு லைட்டாக வந்து கொஞ்சமாக அழுத்தி விட்டுருங்க. அப்போ தான் வந்து புட்டு வந்து கரெக்டாக ஒரே இதாக வரும். இல்லைன்னா பொல பொல பொலன்னு கொட்டிடும். இது கொஞ்சமாக லைட்டாக அழுத்தி விடுங்க, ரொம்ப அழுத்த வேணாம். அடுத்தது வந்து இதில் ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். தேங்காய் பூ ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு மறுபடியும் நம்ம அந்த புட்டு மாவை இதில் போட்டுக்கணும். போட்டுட்டு அதே மாதிரியே லைட்டாக அழுத்தி விடுங்க. ரொம்ப அழுத்த வேணாம், அப்புறம் புட்டு வந்து இறுகி டைட் ஆகிடும், களி மாதிரி ஆகிடும். மறுபடியும் ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, மறுபடியும் ரெண்டு ஸ்பூன் தேங்காய். அவ்வளோதான். இந்த அளவுக்கு மட்டும் போட்டுங்க, ஃபுல்லாக போட வேணாம். போட்டுட்டு இதுக்கு வந்து ஒரு மூடி கொடுத்துருக்காங்க, அதை போட்டு மூடிக்கலாம். மூடிட்டு தண்ணி நல்லா கொதிக்க விட்டு இதை வந்து அதில் நம்ம வச்சிடலாம். தண்ணி கொதிக்குது. நம்ம வந்து இதை இதில் செட் பண்ணிடுவோம். வெந்துருச்சுன்னா இதில் ஆவி வரும். அப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
அந்த தண்ணி கொதிச்சிருச்சுன்னா உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் டு ஏழு நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். இப்போ வந்து புட்டு வெந்துருச்சு, நல்லா வாசனை வருது. நான் இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு காட்டுறேன். மூடியை எடுத்துட்டு அதுக்கு ஒரு ஸ்டிக்கு கொடுத்துருக்காங்க. அந்த குழாயை சாய்ச்சிட்டு நம்ம பேக் சைடில் இப்படி வச்சு லைட்டாக அந்த பிளேட்டை தள்ளினோம்னா நமக்கு வந்து கொலா புட்டு அழகாக வந்து விழும். பாருங்கள், கொலா புட்டு ரெடி ஆயிடுச்சு. நம்ம அப்படியே இந்த புட்டை உதுத்து விட்டு சாப்பிட வேண்டியதுதான். நல்லா டேஸ்ட்டாக உடம்புக்கு நல்லா ஹெல்த்தியான ஒரு கேழ்வரகு புட்டு. இதில் வந்து சர்க்கரை கம்மியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை போட்டுக்குங்க. இதில் வந்து நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் பொடியும் போட்டுக்கலாம். நான் ஏலக்காய் பொடி போடலை. நெய் போட்டு இப்படி நல்லா எல்லாம் உதுத்து விட்டுட்டு நல்லா சுட சுட எடுத்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தியானது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.